ஆனால் நேற்று பெய்த மழையில் இன்று ஒருவர் கட்சி ஆரம்பிச்சுட்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று கம்பீரமாக பெயர் வைத்து கொண்டால் போதுமா என்று கேட்டால், உன் அப்பன் பேரும் உன் தாத்தா பேரும் உனக்கு ஞாபகம் இல்லைன்னா அப்பா ஆத்தாக்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுன்னு வந்து நீயும் சொல்லு. நாங்கள் வானா சொன்னோம், எங்களுக்கு அட்ரஸ் இருக்குது. அப்பாவை சொன்னால் இந்த நாட்டை நிக் நட்டு நிற்க வச்ச தாத்தன் எங்கள் கலைஞர் பேர்ரா. தாத்தாவை சொன்னால் அந்த காலத்தில் முத்துவேலர் பேங்க்கில் பங்கு சந்தையில் பணம் வச்சிருந்தவர் எங்கள் தாத்தா கலைஞரோட அப்பா முத்துவேலர். உன் அப்பனும் தாத்தனும் ரோட்டில் பிச்சை எடுத்தால் உனக்கு பேர் சொல்ல வக்கு இல்லைன்னா சும்மா போடா. அதை விட்டுட்டு நாங்கள் சொல்கிறத கேட்குற. எங்களுக்கு கூட தான் பொதுக்குழு நடக்குது, நாய் மாதிரியா கத்துறோம். ஆ ஏண்டா? ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா டெய்லி காலைல மத்தியானம் நைட்டு துண்டுற நாய் அப்படி கத்தாது. மூணு வேளை சோறு போடலன்னு தான் கேட்ட எகிரி எகிரி கத்தும். என்ன?